இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, thai amavasai இந்த மூணுலையும் கொடுக்கணும்னு சொல்லுவோம். பிதர்கள் எல்லோருமே இந்த தேய்பிறைகளில், அதாவது தசநாயன காலம் ரத சப்தமியில் அந்த தர்ப்பணம் கொடுத்துருக்கிறவங்க வடக்கு நோக்கி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ரீதியாக வந்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய thai amavasai பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தை அமாவாசைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் ஏன் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாக அமாவாசைகள் வந்து ஒரு வருடத்தில் 12 அமாவாசைகள் வருதுன்னாலும் இந்த தை அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. அதை பற்றி நாம் வந்து சில விஷயங்களை விரிவாக பார்க்குறோம். இப்போ பொதுவாக வந்து புரட்டாசியில் மகாலய அமாவாசைன்னு சொல்கிறது. அதே போல் ஆடி அமாவாசைங்கிறது அந்த தட்சணாயன காலத்தில் வந்து முதலில் துவங்கக்கூடியது வந்து அந்த ஆடி அமாவாசை. தட்சணாயனம்னா சூரியன் வந்து தன்னுடைய பாதையை வந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற காலம்தான் வந்து தட்சணாயன காலம்னு சொல்கிறது. அதுவே வடக்கு நோக்கி பயணிக்கிற காலம்தான் உங்களுக்கு வந்து உத்தராயணம்னு சொல்லக்கூடியது. இந்த உத்தராயணம் தட்சணாயனங்கிறதுக்கு அப்படி என்ன பவர் அப்படின்னும் போது, பெரும்பாலும் வந்து சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் பொழுது அதுக்கு வந்து தனி will power உண்டு. அதே போல் அந்த தெற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது எல்லா கர்ம காரியங்களும் நாம் வந்து ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் அந்த காலங்களில் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்போ ஆடி அமாவாசைக்கு அப்புறம் புரட்டாசி அமாவாசை, thai amavasai இந்த மூன்றும் 12 மாதங்களுக்கு வந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம சிரார்த்தம் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிரார்த்தமுக்கும் தர்ப்பணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சிரார்த்தம் அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னோர்களை நினைத்து அவங்க விருப்பப்பட்ட படையல்களை வந்து படைச்சி அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு அந்த நாளை வந்து பிரசித்தியாக கொண்டாடுறது தான் வந்து சிரார்த்தம்னு சொல்கிறது. அது வந்து அவங்களுடைய இறந்த திதியை வைத்து எடுத்துக்கொள்வது. வளர்பிறை திதியிலையோ தேய்பிறை திதியிலையோ அவங்க இறந்துருப்பாங்க, அதை கணக்கு பண்ணி சிரார்த்தம் பண்ணுவோம். இது வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை. இந்த தர்ப்பணம் என்பது மாதம் மாதம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் விஷ்ணு வந்து அந்த கருட புராணத்தை சொல்லியிருக்கிறார். கருடன் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த அமாவாசையை பற்றி கருடன் கேட்குற கேள்விக்கு விஷ்ணு வந்து பதில் சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் இந்த கர்ம காரியங்களிலிருந்து நாம் எப்படி விடுதலை அடைகிறது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம விரிவாக இதில் பார்க்க போகிறோம். இப்போ ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைங்கிற மகாலய அமாவாசை, thai amavasai, இந்த 12 மாதங்களில் இந்த தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த 3 மாதம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில் வந்து உடல் நல குறைபாடுகள் ஏற்படுறது, மன அமைதி இல்லாமல் போகிறது, குடும்பத்தில் சண்டை சத்தங்கள் வர்றது, பணப்பிரச்சனைகள் வர்றது, தொழில் முடக்கங்கள் வர்றது எல்லாமே நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காததுனால தான் இந்த மாதிரியான நிறையா பேருக்கு வந்து குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் ஏற்படுது. நாம் முன்னோர்களுக்கு சரியான முறையில் இந்த தர்ப்பணங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து நமக்கு சரியாயிடுது. அப்போ இந்த தர்ப்பணம் கொடுக்கறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 12 மாதங்கள் கொடுக்க முடியாதவங்க, சந்தர்ப்பம் இல்லாதவங்க இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, thai amavasai இந்த 3லையும் கொடுக்கணும்னு சொல்கிறோம். சரி, அப்படி என்ன இந்த அமாவாசைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு 15 நாட்களுக்கு வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து சந்திர மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு உணவு கிடைக்காது. அப்படி உணவு கிடைக்காம இருக்கும்போது அந்த 15 நாட்களும் தன்னுடைய உறவுக்காரங்களை தேடி அந்த பிதுர் லோகத்திலிருந்து அவங்க இறங்கி வந்து தன்னுடைய உறவுக்காரங்களையெல்லாம் வந்து அவங்க வந்து ஏதாவது உணவளிப்பாரா அல்லது நம்மளை நினச்சி பார்க்குறாங்களா அப்படின்னு அந்த புரட்டாசியில் வரக்கூடிய அந்த மகாலய அமாவாசைக்கு 15 நாட்களுக்கு வந்து அவங்க நம்ம வீட்டை சுற்றிக்கிட்டு வருவாங்க. அப்படி வரக்கூடிய அந்த காலங்களில் நாம் 15 நாட்களும் அவங்கள நினச்சி நம்ம அந்த இதுகளை பண்ணி அந்த புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு அந்த உணவு அளிக்கிறோம். அதுக்கப்புறமா இங்கே பிதிர்லோகத்திலேயே போகாமல் இந்த thai amavasai வரைக்கும் இந்த பூமியிலேயே அவங்க தங்கிடுறாங்க. அப்படி தங்கியிருந்து இந்த உத்தராயண காலத்தில், அதாவது சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கிற அந்த காலத்தில் இந்த thai amavasai அப்போ தான் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, பிதிர்லோகத்துக்கு மீண்டும் போகிறாங்க. அப்போ தட்சிணாயன காலத்தில் வந்து இருந்து தங்கி திருப்பி வந்து உத்தராயண காலத்தில் அவங்க வந்து அந்த தன்னுடைய இருந்த இடத்துக்கு பிதிர்லோகத்துக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட காலங்கள் வந்து மிக நமக்கு வந்து முக்கியமான காலமாக கருதப்படுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ வந்து பிதிர்கள் எல்லோருமே இந்த தேய்பிறைகளில், அதாவது தட்சிணாயன காலங்களில் மார்கழி மாதம் வரையிலும் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, நமக்கு சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பாப துன்பங்கள் இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய காலமாக இந்த தட்சிணாயன காலம் வந்துடுது. அதுக்கப்புறம் உத்தராயண காலம் அவங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தொழில் விருத்தி, திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், இது மாதிரி பித்திருக்களுடைய ஆசியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த முக்கியமான காலம் தான் இந்த தை அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. இந்த உத்தராயண காலத்தில் இந்த வரக்கூடிய அந்த தை அமாவாசைங்கிறது மிக முக்கியமாக ஏன் கருதப்படுதுன்னா, நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து விட்டால் நிச்சயமாக நாம் வந்து என்ன நினச்சி அந்த வந்து நம்ம வழிபட்டோமோ அந்த கோரிக்கையை வெகு விரைவிலே நமக்கு காப்பாற்றி கொடுப்பாங்க. அதே போல் குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம அமாவாசை தை அமாவாசைக்கு தவறாமல் நம்முடைய இறந்த முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுத்தா, இப்போ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது கேட்டிருப்பீங்க, அதாவது உங்களுடைய அப்பா பேர் என்ன, உங்கள் அம்மாவுடைய பேர் என்ன, அம்மா இருக்காங்கன்னா விட்டுருங்க, இல்லைன்னா அம்மா இல்லைன்னா அம்மா பேரை நினச்சிக்கோங்க, அப்பா பேரை நினச்சிக்கோங்க. அதேமாதிரி தாத்தா பாட்டி, அப்புறம் முப்பாட்டனார் முப்பாட்டியார், இவங்களெல்லாம் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா 21 தலைமுறைகளும் வரக்கூடிய அந்த பிதிர்களுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு இந்த தை அமாவாசையானது மிக சிறப்பானது. இந்த thai amavasai காலத்திலேயே வரக்கூடிய வளர்பிறையில் வந்து ரத சப்தமின்னு ஒரு இது வரும். ரத சப்தமி, இந்த ரத சப்தமி ரொம்ப முக்கியம். இந்த ரத சப்தமியில் அந்த தர்ப்பணம் கொடுத்துருக்கிறவங்க வடக்கு நோக்கி அந்த சூரியன் பயணிக்கிற அந்த காலம் வந்து ரொம்ப முக்கியமான காலம். அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து நமக்கு முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த வடக்கு நோக்கி பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் பிதிர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை பிதிர்லோகத்துக்கு வழி அனுப்பி வைக்கிறோம். அதுதான் இந்த thai amavasai மிக முக்கியமானது. இந்த தை அமாவாசையை மறக்காமல் தர்ப்பணம் கொடுங்க. ஏழை எளிய மக்கள், வலியவர்கள், மிகவும் பின்தங்கியவர்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க. குறிப்பாக நல்ல மனிதர்களுக்கு நீங்கள் உணவளிப்பதை காட்டிலும் மிகவும் கஷ்டப்படுகின்ற நொண்டி முடம் இது மாதிரி நிறைய உழைக்க முடியாத ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு, கண்ணு தெரியாதவங்களுக்கு, இது மாதிரி பேச முடியாதவங்களுக்கு, இது மாதிரியானவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவியோ அல்லது பண உதவியோ அல்லது ஆடை தானமோ அல்லது அன்னதானமோ இது மாதிரி கொடுங்க. மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா இந்த thai amavasai உங்களை சிறப்பாக வாழ வைக்கும், வழி நடத்தும். நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.